சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
இரண்டாவது ஒரு சோபனம், திருமறையிலேயே நாம் பார்க்கிற இரண்டாவது ஒரு சோபனம், யார் சக்ராத்துடைய நேரத்திலே இருக்கிறார்களோ அவர்கள் நல்லவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களோ, அல்லாஹுடைய கட்டளைகளை சிரமேற்கொண்டு அதை நிறைவேற்றினார்களோ அவர்களுக்கு சொல்லப்படுகிற இரண்டாவது ஒரு சுபசோபனம் என்னன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஃபஅம்மா இன்கான மின் அஸ்ஹா ஃபஅம்மா இன்கான மினல் முகர்ரபீன் ஃபரவுஹும் வரைஹானும் வஜன்னத்துன் நஈம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், மரண தருவாயிலே உள்ள அந்த மனிதர் இறை நெருக்கம் என்னும் அந்தஸ்தை பெற்றவராக இருப்பார் என்று சொன்னால், மரண நேரம் அவர் எப்படி இருக்கார்? இப்போ அல்லாஹ் பொருந்தி கொண்ட நிலையிலே மரணத்தை சந்திக்க போகிறார். அப்படி அவர் இருப்பார் என்று சொன்னால் ஃபரவுஹும் வரைஹானும் வஜன்னத்துன் நஈம், அவருக்கு சுகமான வாழ்வு அடுத்து இருக்கிறது. அது கபருடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மகிஷருடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அல்லது அதற்கடுத்து கொடுக்கப்படுகிற ஜன்னத்துடைய சுவர்க்கத்துடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அந்த வாழ்வு சுகமான வாழ்வாக இருக்கும். சொல்லிட்டு சொல்றா, வரைஹானும் உயர்தரமான இனிய உணவுகள் எல்லாம் அவருக்கு கொடுக்கப்படும். இந்த உலகத்துல ஏதோ உணவு கிடைச்சிச்சு, இந்த உலகத்துல நம்முடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு உணவை கிடைத்தது, அதை நாம் சாப்பிட்டோம். ஆனா அங்கே உயர்தரமான இனிய ருசியான உணவுகள், நாவிற்கு இனிய அந்த உணவுகள் அங்கே அவருக்கு கொடுக்கப்படும். ஜன்னத்துன் நஈம். அது மட்டுமல்ல, அருட்பேருடைய சுவனமும் அவருக்கு கிடைக்கும் என்று சொல்லி யாருக்கு சொல்லப்படுங்க? அல்லாஹ்வுடைய திருப்தி யாருக்கு இருக்கிறது என்று முடிவு செய்யப்பட்டதோ, சக்ராத்துடைய நேரத்திலே முடிவு செய்யப்பட்டதோ அவருக்கு இந்த சுப செய்தி உண்டு என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். மேல சொன்னது சூரத்துல் வாக்கிஆ. அநேகமா நம்மெல்லாம் பெரும்பாலும் நம்ம சிலருக்கு மனப்பாடமா இருக்கும், குறிப்பா பெண்கள் பக்கத்துல சூரத்துல் வாக்கியாவை நிறைய மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கவங்க இருப்பாங்க. அன்பிற்கினியவர்களே, நம்மளையும் நிறைய மனப்பாடம் பண்ணவங்க நாம இருப்போம். 56வது அத்தியாயம் 88, அதற்கடுத்து 89வது வசனங்கள்ல அல்லாஹ் அந்த செய்தியை சொல்றதை பார்க்கிறோம். இன்னும் சொல்றான் பாருங்க, 90வது வசனத்துல அம்மா இன்கான மின் அஸ்ஹாபில் யமீன், வலது புறத்தார் என்று சொல்லி அல்லாஹ் ஒதுக்குவான். நீங்கெல்லாம் வலது புறத்துக்கு போங்க, நீங்கெல்லாம் இடது புறத்துக்கு போங்க. அல்லாஹ் ரெண்டு சாராரா பிரிப்பான். இந்த உலகத்துல வாழ்ந்தவங்களை ரெண்டு சாராரா அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா பிரிப்பான். அப்படி வலது புறம் என்று சொல்லி அல்லாஹ் யாரை பிரித்திருக்கிறானோ அப்படி அம்மா இன்கானமின் அஸ்ஹாபில் யமீன், வலது புறத்தாராக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், வலது பக்கத்திலே நீங்கள் இருப்பவராக முடிவு செய்யப்படக்கூடியவராக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், எப்ப சொல்லப்படுதுங்க?
சக்கராத்துடைய நேரத்தில் சொல்லப்படுது. நீங்கள் வலப்புறத்தாராக இருந்தால் ஃபசலாமுன் லக, உங்களுக்கு சலாம், உங்களுக்கு சலாம், உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும். சலாமுன் லக, உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும். மின் அஸ்ஹாபில் யமீன், நீங்க வந்து வலதுபுறத்தில் ஒருவராக இருக்கிறீர்களே, அதற்காக வேண்டி உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும், சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்லி இரண்டாவது ஒரு சோபனம் சக்கராத்துடைய நேரத்திலே நல்லோர்களுக்கு, இறை திருப்தியை பெற்றுக்கொண்டவர்களுக்கு சொல்லப்படும் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம்.